Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு வருடப்பிறப்பு, அதாவது யுகாதி வர வரப்போகுது. யுகாதி அப்படின்னு சொன்னாலே அந்த பண்டிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பட் தான் வந்து செய்வாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. நம்ம இன்றைக்கி வந்து Ubbatt recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மைதா மாவு வேணாம்னா கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மேலே இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் டேஸ்ட் இருக்கணும் அப்படின்றதுனால உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். மாவை ரொம்ப கெட்டியாக பிசையாமல் ரொம்ப கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி பிசையணும். அப்போ தான் உள்ளே பூர்ணம் வச்சு ஸ்டஃப் பண்ணி நம்ம தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு திரும்ப ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மாவை பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் மாவை பிசைஞ்சதுக்கப்புறமா அப்படியே ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் போலி. மாவு எடுத்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கடலை பருப்பு நான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணியில் பருப்பை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சுக்கலாம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம். கொஞ்சம் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். குக்கரில் போட்டு மூணு விசில் இல்லை ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும், பருப்பு நல்லா வெந்து வந்துடும். நான் வந்து மூணு விசில் விட்டு எடுத்தேன். நல்லா சாஃப்டாக பருப்பு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போது தண்ணி இல்லாமல் பருப்பை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது போல் வடிகரண்டியில் தண்ணியோடு பண்ணி நம்ம அரைக்கும் போது ரொம்ப நேரம் குக் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும். அதனால் வடிகட்டிட்டு செய்யலாம். தண்ணி ஒரு பக்கம் ட்ரை ஆகட்டும், இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். பருப்பு வேக வச்ச அதே தண்ணியை கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லத்தில் தூசி கல்லெல்லாம் இருக்குன்றதுனால நம்ம கரைச்சி செய்கிறோம். சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே இடித்து நீங்கள் வந்து கடலை பருப்போடு சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற இந்த பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா மசிச்சுக்க போகிறேன். நான் வந்து கடலை பருப்பை நல்லா வேக வச்சதுனால இந்த மாதிரி மசிச்சு சேர்க்குறேன். நல்லா நைஸாக மசிக்க வரல அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் நீங்கள் சுற்றி எடுத்தீங்கனாலே போதும், நல்லா நைஸாக பருப்பு வந்து மசிஞ்சு வந்துடும். இது போல் நல்லா மசிச்சதுக்கப்புறம் அரை கப் தேங்காவை சேர்த்துக்கிறேன். தேங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கரைச்சி வச்சிருக்கிற அந்த வெள்ளை கரைசலை வடிகரண்டி யூஸ் பண்ணி வடிகட்டி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உருக்காத நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு பூர்ணம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிகிட்டே இருக்கலாம். வெல்லம் கரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நம்ம கெட்டி பதத்துக்கு வர வரைக்கும் குக் பண்ணி எடுக்க முடியும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது போல் கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். கையில் தொடுற அளவுக்கு சூடு வந்து கொஞ்சம் குறையட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து போலி செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவும் ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. பூர்ணமும் நல்லா சூடு ஆறி வந்துருச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இது போல் பூர்ணத்தை உருண்டை பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது போல் ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா எண்ணெய் கவர் இல்லை வாழை இலை அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெயை நல்லா தடவி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் சின்னதாக தட்டி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு நம்ம நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு இந்த மாதிரி நம்ம திருப்பினாலே போதும், சூப்பராக அழகாக எக்ஸ்ட்ரா மாவு வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம எப்பயும் போல் தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு நீங்கள் மைதா மாவை இலக்கமாக பிசையும் போது தான் இது போல் தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கெட்டியாக மாவை பிசைஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை தொட்டுட்டு தொட்டுட்டு நம்ம வந்து தட்டும்போது ஒட்டாமல் இது போல் சூப்பராக தட்டி எடுக்க முடியும். இப்போது இந்த கவர் எடுத்தோம்னா அழகாக வந்து சூப்பராக வந்துடும். இப்போது அப்படியே தோசைக்கல் வந்து சூடேறினதும் தட்டி வச்சிருக்கிற இந்த போலியை போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு நெய் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நெய் பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நெய் தடவி குக் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற எல்லா மாவையுமே இது போல் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை ஸ்டஃப் பண்ணி தட்டி தட்டி போட்டு போலி வந்து சுட்டு எடுத்துடலாம். நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா வெறும் கடலை பருப்பை மட்டும் வச்சு போலி பண்ணியிருக்கோம், துவரம் பருப்பை வச்சு போலி பண்ணியிருக்கோம், வெறும் தேங்காய் மட்டும் வச்சு பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நிறைய போலி ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் சேனலில் பாருங்கள். இன்றைக்கு ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு போலி வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு தேங்காய் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இது போலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உள்ள பூர்ணமெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி நம்ம செய்யும் போது சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் போலி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.